மாம்பழ சீசன் வந்துருச்சு. மாம்பழம் சாப்பிட்றதுக்கு ஆசை வந்திருக்கும் எல்லாருக்கும் மக்களுக்கு. அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம Lulu மாலில், அதாவது Jeddah, Yanbu, Tabuk ஆகிய இந்த மூணு ஊர்களில் உள்ள Lulu மால்களில் மேங்கோ மேளா போட்டிருக்காங்க. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நான்கு நாட்களில் இந்த மேங்கோ போ மேளா போட்டிருக்காங்க. அதாவது அஞ்சு ரியால்லேருந்து முப்பத்தஞ்சு ரியால் வரையும் பல வகையான மே மேங்கோ வச்சுருக்காங்க. இந்த வீடியோக்குள்ளே நான் காட்டியிருக்கேன் எல்லாம் அப்படி பாருங்கள். இப்போ நம்ம லூலுக்குள்ளே போயிட்டு என்னென்ன மேங்கோ வச்சுருக்காங்க, என்னென்ன வெரைட்டி வச்சுருக்காங்க, ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளவு, கடைசி ப்ரைஸ் எவ்வளவு, என்னென்ன வெரைட்டியான மாங்காய் வச்சுருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். வாங்க இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம மேங்கோ மேலாவில் தான் இருக்கிறோம். பட் இந்த லைனில் மட்டும் ஏறத்தாழ இருபத்தி ஓரு மேங்கோ வச்சுருக்காங்க. இருபத்தி ஓரு வகையான மேங்கோ வச்சுருக்காங்க. விலை கம்மியான மேங்கோலேருந்து விலை கூடுதலான மேங்கோ வரையும் உங்களுக்கு காட்டுறேன், அப்படி பாருங்கள். எல்லாம் விலை கூடுதலான மேங்கோ. இது கிலோ இருபத்தி ரெண்டு ரியாலு, இது இருபத்தி ரெண்டு ரியாலு. பழம் பழம் இருக்குது. அதே மாதிரி இது வந்து இருபத்தி ஆறு ரியாலு. இங்கே இருக்க பாருங்க ஒரு பழம், மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கு பாருங்க. மாஷல்லா, சரியான வாசனை இந்த பழம். இது வந்து முப்பத்தி மூணு ரியால். இது வந்து முப்பத்தி மூணு ரியாலு. இதுவும் பழம்தான், குட்டியாக உள்ளதும் பழம்தான். இது வந்து இருபத்தி ரெண்டு ரியாலு. இது எல்லாமே மாம்பழங்கள். ஏறத்தாழ இதில் இருபத்தி ரெண்டு வகையான மாம்பழங்கள் இருக்குது. அதிகப்படியான விலை உள்ள மாம்பழம் இப்போ காட்டுற மாதிரி உங்களுக்கு. இந்த பழம் தான் அதிகப்படியான விலை, ஏறத்தாழ முப்பத்தி நாலு ரியால் ஒரு கிலோ. ஓ my God, கையில் தூக்கையில் அவ்வளோ அற்புதமாக இருக்குது பழம். சரியான வாசனை, மாம்பழத்தில் வாசனையாக இருக்கணும், அந்த பழம் தான் பெஸ்ட்டாக இருக்கும். இது முப்பத்தி நாலு ரியாலு. பட் மாம்பழம் வேறு லெவலில் வச்சுருக்காங்க Luluல. அப்படி இங்கே ஓவராலாக காட்டுற பாருங்க, எல்லாமே இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி விலையில் வச்சுருக்காங்க. பத்தொம்போது அப்படிங்கிற விலையில் வச்சுருக்காங்க. ஏறத்தாழ ஒரு நாற்பது ஐம்பது வெரைட்டி மாம்பழங்கள் இங்கே வச்சுருக்காங்க. இன்னையிலேருந்து இந்த ஆஃபர் ஸ்டார்ட்டு. ஒம்பதாம் தேதியிலேருந்து இந்த மாம்பழ மேளா ஸ்டார்ட்டு. இது வந்து அஞ்சு ரியாலு நாட்டுப்பழம். அஞ்சு ரியாலு இருக்கிறதுல விலை மலிவான நாட்டுப்பழம்.
ஒரு பெரிய மாம்பழ செக்ஷனே வச்சுருக்காங்க இங்கே. இது எல்லாமே மாம்பழம். மாம்பழம் மேலாங்கிறனால நிறையா வெரைட்டி மாம்பழம் கொண்டு வந்திருக்காங்க. இது எத்தனை நாள் இருக்குன்னு தெரியலை, நான் கேட்டுட்டு நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். My God, மாம்பழமாக மாம்பழம், எங்கிட்டு திரும்பினாலும் மாம்பழம். அன்புறவுகளே, அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா, மேங்கோ மேலா பார்த்துட்டு வந்துட்டோம். இவ்வளோ வெரைட்டியான மாம்பழத்தை ஒரே டயத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்ப்பா. மாஷா அல்லா, இவ்வளோ வெரைட்டி மாம்பழம் இருக்குன்னு நான் எனக்கு இப்போ தான் தெரியுது. அல்ஹம்துலில்லா, அதை பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி. மாங்காய் வந்து அந்த இடத்துக்கு போன உடனேயே அந்த மாம்பழ வாசனை அப்படியே ஆளை இழுத்துருச்சுப்பா. மாஷா அல்லா, கண்டிப்பாக நீங்கள் வாங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகேயா? அதான் சொல்கிறேன்ல, அஞ்சு ரியாலேருந்து முப்பத்தஞ்சு ரியால் வரையும் மாம்பழம் வச்சுருக்காங்க. சின்ன சின்ன பழம் நம்ம ஊரில் சாப்பிட்ருப்போம், சின்ன சின்ன பழம். அதான் நிறையா பழங்கள் நம்ம பார்த்தது, நிறையா பழங்கள் நம்ம பார்க்காதது அப்படின்னு நிறையா வெரைட்டியான மாம்பழம் வச்சுருக்காங்க. அல்ஹம்துலில்லா. நீங்களும் வாங்க. இது வந்து நம்ம ஒரு நண்பர் வந்து நமக்கு சொன்னார், இந்த மாதிரி லூலுவில் வந்து மேங்கோ மேலே போட்டிருக்காங்க, போங்க நீங்கள் ஒரு வீடியோ எடுங்க அப்படின்னாரு. அவருக்காக அவருக்காகவும் நட் மற்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்காகவும், ஏன்னா நிறையா தமிழ் சொந்தங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அதுக்காக வந்து இந்த வீடியோவை பிரத்யேகமாக நான் வந்து எடுத்தேன். ஓகேயா? கண்டிப்பாக பாருங்கள் பாருங்கள், வாங்க, வாங்கி மாம்பழ மாம்பழத்தினுடைய ஆசையை தீர்த்து கொள்ளுங்கள். ஓகேயா? ரோலே, யாரெல்லாம் இந்த மேங்கோ மேளாவில் கலந்துக்கிட்டீங்க, உங்களுடைய மேங்கோனுடைய தாகத்தை தீர்த்துக்கிட்டீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் பிரயோஜனமாக இருந்துச்சுன்னு கொஞ்சம் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேயா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.